வணக்கம், உங்களுக்காக Selvaraj. இந்த பதிவு வந்து பயிற்சி நோக்கத்துக்காக மட்டும்தான் கொடுக்கப்பட்டது. இதை வந்து நீங்கள் ரெக்கமெண்டாவோ அல்லது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ யூஸ் பண்ணக்கூடாது. பயிற்சி பண்ணுங்கள், சக்ஸஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே போன பதிவில் பார்த்துருந்தோம், சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் ஒன் பார்ட்டில் ஒன் ஹவரில் எப்படி சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் வரைகிறதுன்னு பார்த்துருந்தோம். இது அதனோட தொடர்ச்சி தான். அதனோட தொடர்ச்சி அப்படிங்கும்போது இப்போ நம்ம ட்ரேடுக்கு இது எப்படி கன்வெர்ட்டாக பண்ணுறதுனா ஃபைவ் மினிட்ஸில் தான் போய் கன்வெர்ட் பண்ணணும். ஃபைவ் மினிட்ஸுக்கு நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணுறதுக்கு அங்கே தான் போய் கன்வெர்ட் பண்ணணும், சரிங்களா? அப்போ ஃபைவ் மினிட்ஸ் வந்து நம்ம எப்படி ட்ரேடுக்கு கன்வெர்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போது நம்ம ஒரு கான்செப்ட் எடுத்துப்போம். ஒரு நாலஞ்சு நாளைக்கு வந்து ஃபைவ் மினிட்ஸில் போய் நம்ம இதை ட்ரேட் பண்ணி பார்ப்போம். ஃபைவ் மினிட்ஸில் போய் ட்ரேட் எப்படி ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். பார்த்து ஒரு நாலஞ்சு நாள் மட்டும் எடுத்தோம்னா இந்த இந்த இடத்து ஃபுல்லாகவே வேணால் எடுத்துக்கலாம். நம்ம இதுக்கு எப்படி பார்க்கலாம், ரீப்ளை மோடுக்கு போய் பார்க்கலாம். இப்போ ஏற்கனவே ஒரு சப்போர்ட் நம்ம போட்டிருக்கோம், ரெசிஸ்டன்ஸ் போட்டிருக்கோம், இதெல்லாம் இப்படியே இருக்கட்டும். இந்த இது மட்டும் தூக்கிடுவோம். ஏன்னா எதுக்காக அதை தூக்குறோம்னா மார்க்கெட் வந்து இந்த ஜோனுக்குள்ளே தான் மெயினாக நின்றுட்டுருக்கு. அப்போது இந்த மூணும் அப்படியே இருக்கட்டு. இப்போ மேலே எதுவும் இல்லை, மேலே வேணால் தனியாக போட்டு போகாத பிரச்சனை கிடையாது. போட்டு இப்போ நம்ம புதுசாக வந்து ரீப்ளே மோடில் போய் பார்ப்போம். அஞ்சு நிமிஷத்தில் என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டி நம்மளுக்கு கிடச்சிருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ ஃபைவ் மினிட்ஸுக்கு போயிடுவோம். ஒன் ஹவரில் அதையே வச்சுட்டு நம்ம ஃபைவ் மினிட்ஸில் வந்து பார்க்குற எத்தனை நாள்லேருந்து பார்க்கலாம். சரி, இந்த இடத்துலேருந்து போகுதுன்னு நினைக்கிறேன். போனால் ரொம்ப போனால் வீடியோ ரொம்ப பெருசாக போகும். ரொம்ப பெருசாக வீடியோ வந்துன்னா பார்க்குறக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். ஷார்ட்டாக கொடுக்க சொல்கிறாங்க, பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம். அஞ்சு நிமிஷத்தில் எப்படி கண்டென்ட் கொடுக்குறது எனக்கு தெரியல. கொஞ்சம் பொறுமையாக பார்த்தீங்கன்னா தான் இதை புரிஞ்சுக்க முடியும். இப்போ இந்த டேட்லேருந்து பார்க்கலாம், என்ன பதி பன்னெண்டு பதிமூணு பதினஞ்சு அப்படி பார்ப்போம். ஏற்கனவே வந்து இந்த ரெசிஸ்டன்ஸ் இப்போ போட்டிருக்கோம் நாம. இந்த ரெசிஸ்டன்ஸ் வந்து இதெல்லாம் ரன் ஆன முன்னாடி நம்ம போட்டிருக்கோம். அப்போ இந்த ரெசிஸ்டன்ஸு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த டேட்லேருந்து பார்க்குறோம். மேலே இதுக்கு மேலே பார்க்கணும். அதுக்கு மேலே பார்க்கணுன்னா ஒன் ஹவரில் போய் ரொம்ப டேஸ் அதிகமாகும். இங்கே பாருங்கள், இதுக்கு மேலே இதுக்கு மேலே ரெசிஸ்டன்ஸ் பார்க்கணுன்னா இங்கே வைக்கணும் நம்ம ரெசிஸ்டன்ஸு. ஏன்னா இடையில வந்து எந்த ஜோனுமே கிடையாது. இங்கே ரெசிஸ்டன்ஸ் வச்சோம்னா ரொம்ப தூரம் இருக்குது. அப்போ நம்ம இங்கிருந்தே இங்கிருந்து பார்த்தோம்னா தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இங்கே இந்த இடத்துல இருந்து பார்க்கலாம், இதுக்கு இந்த ரெசிஸ்டன்ஸுக்கு என்ன நடந்திருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
ஒன் பை ஒன்னாக புரிஞ்சுக்கலாம், அது பிரச்சனை இருக்காது. சொல்கிறதை மட்டும் கவனமாக எடுத்துக்கங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோ. அப்போ தான் உங்களுக்கு வந்து இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். சொல்கிறத அப்படியே எடுத்துக்கங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ண பண்ண இது ரொம்ப சப்போர்ட் பண்ணும். நம்ம இந்த இடத்துல பார்த்துருக்கோம். ஓகே, இப்போது இந்த டே ஓப்பன் ஆகுது மார்க்கெட்டு. பதினஞ்சாந்தேதி ஓப்பன் ஆகும்போது மேலே வந்து ஃபைவ் மினிட்ஸில் ஒன் ஹவரில் வந்து நம்ம இந்த சப்போர்ட் ஒன்று போட்டோம். ஒன் ஹவரில் பார்த்து இந்த ரெண்டு லெவலை வச்சு நம்ம அப்படியே இழுத்துட்டு இருந்தோம். அந்த ரெண்டு லெவல் இழுத்தோன்னே இப்போ மார்க்கெட் என்ன பண்ணியிருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல ஓப்பன் ஆகிருக்குது. இங்கே ஓப்பன் ஆன மார்க்கெட்டு கொஞ்சம் கீழே வந்துட்டு மறுபடியும் மேலே போயிருக்குது. மேலே போனது எது வரைக்கும் போயிருக்குன்னா இது ஒரு சப்போர்ட் ஜோனாக வச்சுருக்கோம், ரெசிஸ்டன்ஸ் ஜோனாக வச்சுருக்கோம். அந்த ஜோனுக்குள்ளே போய் திரும்பி எப்படி இந்த எக்ஸாக்டாக இந்த ஜோனை வைக்கிறோம் அப்படின்னு கேட்டால் இங்கே பாருங்கள், இந்த லெவல் கணக்கு வச்சுக்கோங்க. இந்த லெவல்லேருந்து நம்ம கணக்கு எடுத்திருப்போம். இந்த லெவல்லேருந்து இது வரைக்கும் ஒன் ஹவர்னு பார்த்தா ஒரு பாடி லெவல், ஒரே ஒரு பாடி தான் இங்கே நின்றுருக்கும். அதை தான் நம்ம எழுதிருக்கோம், லைனாக எழுதிருக்கோம். இப்போ மார்க்கெட் மேலே போன மார்க்கெட்டு இங்கேயே வந்து தகுடுத்தம் போட்டு இங்கேயே க்ளோஸ் ஆகிருக்கா. மேலே ரெசிஸ்டன்ஸ் லைனை போய் தொட்டிருக்கான். அப்போ நம்ம இங்கேருந்து எங்கே இது வரைக்கும் எடுத்திருக்க முடியும் அப்படின்னு கேட்டால் இங்கே கீழே எது வரைக்கும் வந்திருக்குன்னு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா கிடைக்கும். கீழே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பாருங்கள், அஞ்சு நிமிஷத்தில் இது ஒரு ரேஞ்ச். இது வந்து இப்போ இங்கே என்னவா இருக்குது, இங்கே வந்து ரெசிஸ்டன்ஸாக மாறி இருக்குது. அப்போது அதுக்கு ரெசிஸ்டன்ஸுக்கு மேலே இருந்ததுன்னா இது ச சப்போர்ட் எடுக்க வர்றதுன்னு அர்த்தம். இங்கேருந்து கீழே வந்தால் கீழே இருக்கிறதா இங்கே ப்ரைஸ் இங்கேருந்து என்ன அர்த்தம், இது சப்போர்ட். இது ரெசிஸ்டன்ஸாக இங்கே கிரியேட் ஆனது, இங்கே சப்போர்ட்டாக ஒர்க் ஆயிருக்கு. இப்போ எது வரைக்கும் கீழே வந்திருக்குது அப்படின்னு பார்த்தா வந்தால் இது வரைக்கும் கூட வரலாம். இது ஒரு ரேஞ்ச். இந்த இந்த இடத்துலையும் ஒரு சப்போர்ட் போட முடியும். அது வரைக்கும் மார்க்கெட் தொடல, நியர்பை இந்த இடத்த விட்டு விட்டு திரும்பிடுச்சு. இங்கே திரும்பின மார்க்கெட்டு மேலே போய் சப்போர்ட்டுக்குள்ளேயே ரெசிஸ்டன்ஸாக இருந்தது சப்போர்ட்டாக மாறுது. சப்போர்ட்டுக்குள்ளேயே உட்காந்து இருந்துச்சு. மறுபடியும் இங்கேயே சப்போர்ட் எடுத்துகிட்டு அடுத்த ரெசிஸ்டன்ஸ் வரைக்கும் போயிடுச்சு. இப்போ மார்க்கெட்டை நம்ம இப்படி தான் பிடிச்சிக்கணும். ஒவ்வொன்றா இங்கே பிடிச்சிங்கன்னா மேலே ரெசிஸ்டன்ஸ்குள்ளே போயிடுச்சு. மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இது சப்போர்ட்டாக க்ரியேட் ஆகுது. அகெயின் அதே இடத்துல ட்ரீட் டெஸ்ட் எடுக்குது. இங்கே எங்கே வேணாலும் நமக்கு பைக் போயிடல, இந்த இடத்துல போயிருக்க முடியாது. அப்போ பொறுமையாக இருக்கணும். ட்ரேடுக்கு வந்து எப்போ ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதுன்னு வெயிட் பண்ணணும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கணும். நம்ம பொறுமையாக இருந்தால் இங்கே ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கு. எது வரைக்கும் போகணும், ரெசிஸ்டன்ஸ் வரைக்கும் போகணும். அது வரைக்கும் மார்க்கெட் போயிடுச்சு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இப்போ சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் எல்லாம் இதுதான் இப்படியே தான், இதில் எந்த மாற்றமும் இல்லை. அடுத்த நாள் பார்த்துட்டா மார்க்கெட் எங்காவது ஓப்பன் ஆனதே வந்து ரெசிஸ்டன்ஸ் ஏரியாக்குள்ளே ஓப்பன் ஆகுது. ஓப்பன் ஆனே ஃபஸ்ட்டு சப்போர்ட்னு எடுத்துட்டா ஃபைவ் மினிட்ஸில் ஃபைவ் மினிட்ஸில் ஃபஸ்ட்டு சப்போர்ட் எடுத்துட்டா மார்க்கெட்டு ஃபஸ்ட்டு இது வரைக்கும் கீழே வரணும்னு ஒரு கால்குலேட் பண்ணால் இந்த சப்போர்ட்டை ட்ராக் பண்ணிக்கணும். இந்த சப்போர்ட்டை இந்த ரெண்டையும் சேர்த்து ஒரு சப்போர்ட்டை ட்ராக் பண்ணிப்பீங்க.
இங்கே ட்ராக் பண்ணியிருக்கீங்க. இது என்ன பண்ணியிருக்குன்னு பாருங்க. மார்க்கெட் கீழே வந்த மார்க்கெட் கொஞ்சம் பெரிய வியூ பண்ணிக்கலாம். இது ரொம்ப சிறுசாக தெரியும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பெரிய வியூ பண்ணிக்கலாம். கீழே வந்த மார்க்கெட்டு கரெக்டாக அந்த சப்போர்ட் சப்போர்ட் எங்கே எடுத்துன்னு தெரியுங்களா? முன்னாடி இந்த இந்த அளவுக்கு முன்னோர்த்து இருந்த லோவுக்கு ஜாயின் பண்ணி எடுத்துருக்கு. இங்கே வந்து கொஞ்சம் மேலே திரும்ப ட்ரை பண்ணியிருக்கான், விட்டு உடச்சிட்டான் கீழே. உடச்சவன் மறுபடியும் என்ன பண்ணிக்கிறா, இது ரெசிஸ்டன்ஸாக மாறுது. ப்ரைஸ் வந்து இந்த சப்போர்ட்டு கீழே வந்தால் ரெசிஸ்டன்ஸாக மாறிடு. மேலே போனால் மறுபடியும் கீழே திரும்பிட்டான். கீழே திரும்பி இந்த லோ உடச்சிட்டே வந்துட்டுருக்கான். மறுபடியும் வந்து மேலே போகிறான். இந்த லெவலில் திரும்பிட்டான். அதை அப்படியே லென்த்தை நீட்டி விட்டு பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த லெவலை அப்படியே நீட்டி விட்டு பாருங்கள், ரெசிஸ்டன்ஸ் எப்படி ஒர்க் ஆகிருக்கு பாருங்க. இது ரெசிஸ்டன்ஸாக மாறிடுச்சுல. இப்போ ரெசிஸ்டன்ஸாக மாறிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஃபைவ் மினிட்ஸோட ரெசிஸ்டன்ஸ் இது ரெசிஸ்டன்ஸாக மாறும்போது மார்க்கெட் வந்து இந்த ப்ரைஸு கீழே வந்தோடனே மறுபடியும் மேலே போகிற மார்க்கெட்டு அதையவே ரெசிஸ்டன்ஸாக க்ரியேட் பண்ணுது. அகைன் லோ வருது, மறுபடியும் போய் அந்த ரெசிஸ்டன்ஸையே தொட்டுட்டு மார்க்கெட் வந்து இங்கே முடிஞ்சிட்டா. இது பதினேழாம் தேதி, இது பதினாறா இந்த டேட்டோட முடிஞ்சிருக்கா, இது இதோட முடிஞ்சிருக்கான். பதினாறாம் தேதி மார்க்கெட் இங்கே முடிஞ்சிருக்கான். அடுத்த நாள் பதினாலாம் தேதி பதினேழு ஸ்டார்ட் ஆன ஸ்பாட்லேயே மேலே ஒரு பறந்துட்டான். பறந்து எங்கே போயிருக்கா? எக்ஸாக்ட் ரெசிஸ்டன்ஸ். ரெசிஸ்டன்ஸ்லேருந்து கீழே வந்தவன் அப்படியே வந்து சப்போர்ட்டுக்குள்ளே பூந்துட்டான். சப்போர்ட்டுக்குள்ளே பூந்து அந்த டே பூரா அங்கேயே தான் அரைச்சிட்டு இருந்திருக்கா பாருங்க. இந்த டே பூரா அங்கேயே மார்க்கெட்டை முடிச்சிட்டான். அப்போது one hour resistance main resistance எடுத்துகிட்டு அது கூட சப்போர்ட்டு வந்து அதையும் ஒன் ஹவரில் எடுத்துகிட்டு ஃபைவ் மினிட்ஸில் நம்ம க்ரியேட் பண்ணிக்கணும். ஃபைவ் மினிட்ஸில் எங்கெங்கெல்லாம் ஜோன் இருக்கோ அங்கெல்லாம் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் நம்ம ட்ராக் பண்ணிக்கணும். ரொம்ப நிறையா வைக்காதீங்க, கசகசன்னு இருக்குது. ப்ரைஸ் எங்கே இருக்குதோ அதுக்கு மேலே ஒன்று கீழே ஒன்று. அப்போது ஒன் ஹவரில் மேலே ஒன்று கீழே ஒன்று. இப்போ இது வந்து ரெசிஸ்டன்ஸாக ஒர்க் ஆகிட்டு இருக்குது. நமக்கு ஒன் ஹவருக்கு ரெசிஸ்டன்ஸாக ஒர்க் ஆகுது. இப்போ ஃபைவ் மினிட்ஸில் இன்டர்மீடியட் லெவலில் இருக்கக்கூடிய லெவல்ஸை நம்ம எடுத்துக்கலாம். இன்டர்மீடியட் லெவல்ஸில் இருக்குது இல்லைங்களா, அதையே நம்ம ட்ரேடுக்கு யூஸ் பண்ணணும். அப்போ இங்கே இந்த இந்த இடத்துலலாம் லெவல் கிடச்சிருக்குது. அதனால தான் வந்து நம்ம இங்கே இது எந்த லெவலு பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்த லெவல்லேருந்து கனெக்ட் பண்ணியிருக்கோம். இதோ இந்த லெவல்லேருந்து இந்த லெவலை இந்த லெவலை கனெக்ட் பண்ணோம். அப்படியே அழுத்தம் கண்டினியூ ஆகும்போது இங்கே இந்த ஜோனுக்குள்ளேயே முட்டிட்டு முட்டிட்டு மார்க்கெட் திரும்ப ஆரம்பிக்குது. இது தெரிஞ்சுக்குங்க. அப்போ அடுத்தது என்ன பண்ணியிருக்குது அப்படின்னு பார்க்கணும். அடுத்த நாள் மார்னிங் எத்தனாம் தேதி, பதினெட்டாம் தேதி ஓப்பன் ஆன மார்க்கெட் என்ன பண்ணியிருக்குது, இங்கிருந்து ஒரு ஜோனுக்குள்ளே சப்போர்ட் ஜோனுக்குள்ளே ஓப்பன் ஆகும் சர்லுன்னு கீழே வந்துருச்சு. கீழே வந்தால் இது இது என்ன லைன், ஒரு ரெட் லைன் போட்டிருக்கோம். இந்த ஜோனோட லோ அப்படின்னு சொல்லி நம்ம போட்டிருக்கோம். ஒன் ஹவரோட லோ ஏற்கனவே ஞாபகம் இருக்குங்களா? அது நான் ஒன் ஹவர் போட்டு காட்டுறேன். இது என்ன, பதினெட்டாம் தேதி.
ஒன் ஹவர் இதோ முன்னாடி நம்ம போட்ட லோ மார்க், அதாவது இந்த ஜோன் இது, இந்த ஜோனோட லோ இது, அதாவது இது லோவாக இருந்தது, அதுக்கு பின்னாடி கொஞ்சம் கீழே வச்சோம்னா இது இல்லை லோவாக இங்கே நம்ம க்ரியேட் பண்ணிட்டோம். அதுக்கு அடுத்தது மார்க்கெட் வந்தது அந்த ஜோனோட லோவை தான் தொட்டுட்டு அப்படியே பறந்துருக்கா மேலே பதினெட்டாம் தேதி அன்னைக்கு. அந்த பதினெட்டாம் தேதியை ஃபைவ் மினிட்ஸில் பார்ப்போம். ஒன் ஹவரில் எங்கே போய் க்ளோஸ் ஆயிருக்கான்னு கவனிச்சு பாருங்கள். இந்த ஜோனை தொட்டோன்னே பாடி கொண்டு போய் அந்த ஜோனுக்குள்ளே க்ளோஸ் பண்ணிட்டான். லோவை தொட்டோன்னே பாடி கொண்டு போய் ஜோனுக்குள்ளே க்ளோஸ் பண்ணிட்டான். அதுதான் நம்மளுக்கு ஒன் ஹவரில் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி கன்ஃபியூஸில் காட்டிகிட்டு இருக்கு. சாரி, ஃபைவ் மினிட்ஸில் கீழே வந்து க்ளோஸ் ஆன மாதிரி நம்மளுக்கு காட்டுது. கீழே வந்து க்ளோஸ் ஆன மாதிரி காட்டுது. ஆனால் கீழே க்ளோஸ் ஆச்சுன்னா இல்லை. ஒன் ஹவரில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள பாடிக்குள்ளே க்ளோஸ் பண்ணியிருக்கு. பாருங்க, இது ஒன்பதே காலுக்கு ஓப்பன் ஆனது, ஒன்பதே காலுக்கு ஓப்பன் ஆனது. இங்கே பார்த்தீங்கன்னா பத்து பத்தே காலுங்கும் போது மேலே போயிட்டு அப்போ பாடி உள்ளே கொண்டு போய் க்ளோஸ் பண்ணிட்டான். அப்போ எந்த இடத்துல வந்து எக்ஸாக்டாக எடுத்திருக்கான்னு பாருங்க. கரெக்டாக வந்து இந்த ஜோனோட லோயஸ்ட் பாயிண்ட் ஏதோ அந்த பாயிண்ட்டை பிக் பண்ணிட்டு பறந்துட்டான் மேலே. அப்போது இது வந்து ஜோன் உடச்சி வந்துச்சானா இல்லை, ஒன் ஹவரோட ஜோனில் தான் திரும்பி இருக்கான். அப்போ அதுதான் கேண்டில் க்ளோஸுக்கு பார்க்க சொல்கிறது. அப்போ இந்த ஜோனுக்கு வந்தாலே திரும்புவான்னு கூட நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும். அந்த அன்னைக்கு என்ன பண்ணியிருக்கான், இங்கே ஒரு அழகான என்ட்ரி அது எடுத்திருந்தோம்னா நல்லா போயிருக்க முடியும். அதுக்கு அடுத்தது மேலே திரும்பி வந்தால் மேலே வர்றதுக்கு எது எது ஜோனாக இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட் எடுத்தோடனே இந்த ஜோன் ஒன்று இருக்குது. இதோ மல்டி கனெக்ட் ஆகுது பாருங்க இந்த ஜோன். இந்த ஜோனை ஃபஸ்ட்டு கவுண்ட் பண்ணுவோம் நம்ம. இந்த இந்த ஜோனை மார்க்கெட்டு அங்கே வந்து தான் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகிருக்குது. இது இது எப்போ போடுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல இருந்து திரும்பும்போது மேலே இது வரைக்கும் வருவான்னு நம்மளுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் லெவல் இந்த லெவலுக்கு வருவான். இந்த லெவல் விட்டாச்சுன்னா அடுத்த லெவல் வந்து இந்த இந்த இது இங்கே போய் க்ளோஸாக இருக்கு இல்லைங்களா? இப்போ அதை அதையோட ஜாயிண்ட் ஆகிற லெவல் மல்டி கனெக்ட்னு சொல்லியிருக்கிறேன் நான். அந்த லெவல் எடுக்கணும். அந்த லெவல் எடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக இங்கிருந்து என்ன வேகத்தில் போயிருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். இங்கிருந்து என்ன வேகத்தில் போயிருக்கான், இங்கே என்ன பண்ணுறான், இங்கே வந்தால் ஸ்ட்ரகிள் ஆக ஆரம்பிச்சிட்டான். இந்த ரேஞ்சுக்குள்ளே வந்தோன்னா ஸ்ட்ரகிள் ஆகுறான். ஆனால் கொஞ்சம் மேலே போயிட்டு மறுபடியும் இங்கே வந்து முடிஞ்சிருக்கான். இன்னைக்கு டேட் க்ளோஸ் ஆகலைங்க. எகெயின் வந்து மார்க்கெட் அன்னைக்கு முடிஞ்சது வந்து திரும்பி வந்து மேலே போய் அங்கேயும் இங்கேயும் போய் போட்டு எகைன் வந்து இந்த சப்போர்ட்டுக்குள்ளேயே முடிஞ்சிருக்கிறான். இது எங்கே போய் எந்த இடத்துல போய் திரும்பி இருக்கிறான் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபைவ் மினிட்ஸில் இருக்கும். ஓ, த்ரீ மினிட்ஸில் இருக்கலாம், ஃபைவ் மினிட்ஸுக்கு பதிலாக இது ஒரு ரேஞ்சாக வச்சுருந்தோம் நம்ம. எங்கே போய் திரும்பினான்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துக்கு திரும்பி இருக்கானான்னு இல்லை, இங்கே வந்து வேறு லெவல் இருக்குது. அதாவது ட்ரெண்ட் லைன் சொல்லுவோம் இல்லைங்களா, ட்ரெண்ட் லைன் போட்டால் இங்கே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகிருக்கும். அதை காட்டுறேன்னு இருக்கேன். ட்ரெண்ட் லைனெல்லாம் இதுக்கு நம்ம பார்க்கலாம், தனியாக பா பார்க்கணும். சும்மா காட்டுற எக்ஸாம்பிள் இங்கேருந்து வச்சு இழுத்தீங்கன்னா இந்த கனெக்ட் ரெண்டு கனெக்ட் ஆகிடுச்சு. ஒரு கனெக்ட்டு, ரெண்டு கனெக்ட்டு, மூணாவது கனெக்ட் எங்கே டச் ஆயிருக்குன்னு பாருங்கள். ட்ரெண்டில் போய் திரும்பி இருக்கா மார்க்கெட்டு. அப்போ இந்த ட்ரெண்ட் லைன் நம்ம இன்னும் பார்க்கல. இதை வந்து நான் எதுக்காக திரும்புதுங்கிறதுக்காக இப்போ காட்டிகிட்டு இருக்கேன். ட்ரெண்ட் லைனை வந்து தனியாக ஒரு வீடியோவில் இருக்குது, பார்க்கலாம். அது தனி வீடியோலாம் நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ அதை வச்சு குழப்ப வேண்டாம். நம்ம பார்க்குறது சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். அடுத்த நாள் அகைன் வந்து பத்தொன்பதாம் தேதி ஓப்பன் ஆனது என்ன நடந்திருக்கு? ஓப்பன் ஆன உடனேயே ஃபஸ்ட்டு கேண்டில் வந்து ஃபைவ் மினிட் மேலே போயிட்டான். அதாவது இந்த ரேஞ்சை பிரேக் பண்ணிட்டான். ரைட்டுங்களா? பிரேக் பண்ணிவிட்டு அடுத்த கட்டம் இந்த ரேஞ்சுக்கு போகணும். இந்த ரேஞ்சு அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு இருக்குது. அந்த ரேஞ்செல்லாம் அதே இதில் மூவ் பண்ணி தூக்கிட்டு போயிட்டான் மேலே. அப்போ நம்ம அடுத்தது என்ன பண்ணணும்? எங்கே எது வரைக்கும் ஹை போவோன்னா ஒன் ஹவரோட ரெசிஸ்டன்ஸ் ஜோனுக்கு அது வரைக்கும் போகணும். மேலே போனால் கீழே வந்தால் மறுபடியும் ரெசிஸ்டன்ஸ் ஜோன் தொட்டால் கீழே வந்தான். ஆனால் லோ உடைக்காமல் மறுபடியும் மேலே போனவன் அந்த ரெசிஸ்டன்ஸ் ஜோன்லேயே க்ளோஸ் ஆகிருக்கான். அப்போ ரெசிஸ்டன்ஸ் ஜோனுக்கு எவ்வளோ சப்போர்ட் இருக்குன்னு பார்த்துக்குங்க. இப்போ இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு என்ன ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கு, எங்கே பை பண்ணி என்ன பண்ணியிருக்குது அப்படின்னு கேட்டால், இந்த இடத்துல போய் பை பண்ண முடியும்னா டெஃபினட்டாக முடியாது. எப்பவுமே ஓடுற மார்க்கெட்டு துரத்தி பிடிக்கக்கூடாது. நிற்கும் போது நிதானமாக போய் நான் வாங்கணும். இங்கே ஒரு இது போட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு லெவல், இது ஒரு லெவலை எடுத்துகிட்டு இது இதுவும் ஒரு லெவல் ஆகிடுச்சு. இப்போ இந்த ரெண்டு லெவல் இழுத்து விட்டு கண்டினியூ பண்ணி விட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த இந்த கேனல் மேலே போய் தான் பாடி க்ளோஸ் பண்ணியிருக்கோம். அதனால் எங்கே வேணால் எடுக்கலாம். இப்போ இது ஒரு லெவலாக வச்சுருக்கோம், இதுவும் ஒரு ஜாயிண்டாக வச்சுட்டோம். எகைன் பார்த்தீங்கன்னா இழுத்துவிடும் போது இது ஜாயிண்ட் ஆயிடுச்சு. ஃபைவ் மினிட்ஸில் அழகாக இங்கே நம்ம ட்ரேடை எடுத்துருக்க முடியும். கொஞ்சம் மேலே மாற்றணும்னா கொஞ்சம் பேலன்ஸும் பண்ணலாம். பண்ணோம்னா இதோ பாருங்கள், அடுத்த லெவல் கிடச்சிருக்கு. பேலன்ஸ் எங்கே பண்ணுறோம்? இந்த பாடியோட ஹைக் தான் நம்ம வச்சுருக்கோம். வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த லெவல் வந்து டச் ஆகிருக்கான். அப்போ இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த இடத்துல இந்த இடத்துல பை பண்ணியிருக்க முடியும்னா பண்ணியிருக்க முடியும். இதெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்குன்னு சொல்கிறேன். இங்கிறது ரெசிஸ்டன்ஸ். இப்போ இங்கே லோ உடைக்கல அப்படிங்கும் போது அடுத்த ரேஞ்ச் என்னென்னு பார்க்கணும். ஃபைவ் மினிட்ஸில் இப்படி போட்டுக்கணும். ரேஞ்ச் ஒன் ஹவர் ரேஞ்ச் நான் போட்டு வச்சது போட்டது, அதில் மாற்ற போகிறதில்ல. இது பத்தொன்பதாம் தேதி ரேஞ்சில் பார்த்துருக்கோம். அடுத்த டேட்டு இருபதாம் தேதி. இருபதாம் தேதி என்ன பண்ணியிருக்கான்? அவன் எங்கேயோ போய் ஓப்பன் ஆகிருக்கான். அப்போ இந்த ரேஞ்செல்லாம் மாற்றிட்டு போயிட்டான். இப்போ நம்மளுக்கு ஃபைவ் மினிட்ஸ் ரேஞ்ச் இதெல்லாம் வேணும்னா ஒன்றும் வேண்டியதிலெல்லாம் தூக்கிக்கலாம். அந்த டேட் முடிஞ்சாச்சுன்னா விட்டுடலாம். மார்க்கெட் எங்கே இருக்குதோ அதுக்கு மட்டும்தான் நம்ம ட்ராக் பண்ணுறோம். மார்க்கெட் எங்கே இருக்குதோ அதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இது என்ன ரேஞ்சு அப்படின்னு பார்த்தோம்னா ஒன் ஹவர் வச்சு பார்ப்போம். அது என்ன ரேஞ்சாக போட்டு வச்சோம் அப்படின்னு நம்மளுக்கு இங்கே ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம்.
ம் ஒன் ஹவரில் வந்து இந்த டேட்டுக்காக இப்போ இது இது நம்ம பார்த்தது. இப்போ இந்த ரேஞ்சை வச்சு நம்ம எடுத்திருக்கோம். இந்த ரேஞ்சை வச்சு நம்ம அந்த லெ லெவல் எடுத்திருக்கோம். பாருங்கள், அது எந்தெந்த கனெக்ட் பண்ணீங்கன்னா ரெண்டு கனெக்ட் பண்ணியிருப்போம். ஒன்று இது, இந்த ஹை, இந்த ஹை, ரெண்டு ஹை கனெக்ட் பண்ணி நம்ம எடுத்திருப்போம். அதே வந்து இந்த பாடியும் கனெக்ட் பண்ணியிருப்போம். அப்போது இது ஒரு ரேஞ்சாக நம்ம எடுத்திருக்கோம். ரெசிஸ்டன்ஸ் லெவலாக எடுத்தோம். பாருங்க, கனெக்ட் பண்ணும்போது இது எல்லாமே கனெக்ட் ஆகிருக்கும். இதையும் கனெக்ட் பண்ணிட்டோம், எல்லாமே கனெக்ட் ஆகிருக்கு. இப்போ இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக எடுத்திருந்தோம். இது மார்க்கெட் மேலே போனோன்னே இது சப்போர்ட்டாக மாறிடுச்சு. ஒன் ஹவருக்கு சப்போர்ட் ஆகிடுச்சு. இது மார்க்கெட்டை ஓப்பன் ஆனது எங்கே போயிருக்கான்னு பாருங்கள். ஃபைவ் மினிட்ஸில் பார்ப்போம். ஃபைவ் மினிட்ஸ் மேலே பார்த்தோம்னா ம் அந்த அன்னைக்கு மார்க்கெட்டை போய் அரைச்சி முடிச்சிருக்கிறா. ஒன்றுமே இல்லை அன்னைக்கு மார்க்கெட்டில். அது நேமா செவ்வாய்க்கிழமைன்னு நினைக்கிறேன், எக்ஸ்பைரி டேட் நினைக்கிறேன். மேலே போய் அன்னைக்கு அரைச்சி முடிச்சிட்டான். இங்கே வந்து க்ளோஸ் பண்ணிட்டான். அப்போ அடுத்த நாள் கண்டினியூட்டி என்ன பண்ணுறான்? நம்ம அடுத்த நாள் ஃபைவ் மினிட்ஸ்க்காக வைக்கிறோம். அந்த அன்னைக்கு ட்ரேடுக்கு பெருசாக ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல நம்மளுக்கு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஓப்பன் ஆனதே மேலே இங்கே ஓப்பன் ஆகி டக்குன்னு கீழே வந்திருக்கா. கீழே வந்து எது வரைக்கும் வந்திருக்கான்? இந்த ரேஞ்ச். இது ஒரு சப்போர்ட்டாக க்ரியேட் ஆகிருக்கு. இந்த ரேஞ்ச் இது சப்போர்ட்டுக்கு இங்கே வந்திருக்கோன்னு இங்கே வரல, இங்கே வந்து க்ரியேட் ஆகிருக்கா. இங்கே வந்து கரெக்டாக சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே ஓடிட்டான். மேலே ஓடணும், இது வரைக்கும் போகணும், இது வரைக்கும் போகணும்னு நம்ம கணக்கு போடுவோம். அவன் வந்து அரைச்சிட்டு மேலே போய் கடைசியில் இங்கே வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கான் மார்க்கெட்டை. அங்கே வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கான். அப்போ நம்மளுக்கு இந்த இடத்துல ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கான்னா கிடச்சிருக்கு. நம்ம எந்த இடத்துல வேணால் எடுத்து எந்த இடத்துல எடுத்திருப்போம்? எக்ஸாக்டாக வந்து இந்த லைனை சப்போர்ட்டை தொடும்போது இந்த இடத்துக்கு வரும்போது நம்ம இங்கே பை எடுத்துக்க முடியும். இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அடுத்தது வந்து பார்த்துக்கிட்டா அடுத்த நாள் ஓப்பன் ஆனது வந்து பார்த்திங்கன்னா இங்கே க்ளோஸ் ஆகிருக்குது, இங்கே ஓப்பன் ஆகிருக்குது. ஓப்பன் ஆன செகண்டில் மார்க்கெட் என்ன இருக்கா, டக்குன்னு கீழே வந்திருக்கான். எந்த இடத்துல support? Same support, same support எடுத்துகிட்டு மறுபடியும் திரும்பி ஓடிட்டான். திரும்பி ஓடினவன் இந்த ஹை டச் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டான். நம்ம இந்த மாதிரி சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸை ட்ராக் பண்ணி வச்சுக்கணும். இப்போ அங்கேருந்து கீழே வர்ற இங்கே வந்து சப்போர்ட்டில் தான் முடிஞ்சிருக்கிறான். கிட்டத்தட்ட சப்போர்ட் வரைக்கும் வந்துட்டு இங்கே முடிஞ்சிருக்கிறான். அடுத்த நாள் ஓப்பன் இங்கே நேற்று ஓப்பன் ஆனது இங்கே தான் ஓப்பன் ஆகிருக்கான்.
நேற்று ஓப்பன் ஆன என்ன பண்ணியிருக்கான், இந்த ரெசிஸ்டன்ஸுக்குள்ளே ஓப்பன் ஆகி, அதாவது இங்கே இருக்கும்போது இது சப்போர்ட்டு, மார்க்கெட் இங்கே உள்ள கீழே வரும்போது இது ரெசிஸ்டன்ஸு, ரெசிஸ்டன்ஸாக மாறிடும். அப்போ ரெசிஸ்டன்ஸுக்குள்ளே ஓப்பன் ஆனவன் கீழே வர ஆரம்பிச்சிருக்கான். கீழே இங்கே இங்கே வேறு ஆப்பர்ச்சுனிட்டி எங்கேயும் திரும்பறதுக்கு வழி இல்லையே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இப்படி சுருக்கி பார்க்கணும். சார்ட்டை இங்கே சுருக்கி தான் பார்த்து எடுத்துக்க வேண்டியது. அதுக்குனால ஃபிஃப்டி மினிட்ஸுக்கு மாற்றி பார்த்துக்குங்க. ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்கு சேஞ்ச் பண்ணிட்டோம்னா இங்கே நம்மளுக்கு வேறு ஒரு ஐடியா கிடைக்கும். ஆ ஃபிஃப்டி மினிட்ஸில் பாருங்கள், மார்க்கெட் கீழே வந்தால் இங்கிருந்து கீழே இறங்குனா எது வரைக்கும் வருவா, இந்த சப்போர்ட் வரைக்கும் வருவான்னு அது தெரியாது. அப்போ இடையில ஏதாச்சும் மிட் ரேஞ்ச் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். மிட் ரேஞ்சுனா இங்கே இருக்கான், இதோ இந்த ரேஞ்ச், இது ஒரு சப்போர்ட். மார்க்கெட் அங்கே வந்தோடனே ஃபைவ் மினிட்ஸில் ஓப்பன் ஆகி அந்த இடத்துக்கு வந்தோடனே திரும்பி இருக்காங்க, கவனிச்சு பாருங்கள். இது ஃபைவ் மினிட்ஸு இங்கே வந்தோடனே ஸ்ட்ரகிள் ஆக ஆரம்பிச்சிட்டான். ஸ்ட்ரகிள் ஆனவன் எகைன் வந்து அப்படியே போய் மறுபடியும் வந்து சப்போர்ட்டுக்கு அழகாக வந்து முடிச்சு வச்சுருக்கான். அப்போது ஒன் ஹவரில் நம்ம சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் வரைஞ்சிட்டு அதை வச்சு ஃபைவ் மினிட்ஸில் ட்ரேட் பண்ணணும். இதுதான் நம்மளுடைய கான்செப்டை டோட்டலாக இப்படி தான் வரும். இது கூட வந்து நம்ம ட்ரெண்டு வச்சுக்குவோம், ட்ரெண்ட் லைன் வச்சுக்குவோம். இது எல்லாம் வச்சுட்டு தான் இந்த ட்ரேட் செட் பண்ணுவோம். இது எல்லாத்தையும் பார்த்தோம்னா இதை தாண்டி ஒன்றுமே மார்க்கெட்டில் நடக்காது, அதை மட்டும் தெரிஞ்சுக்குங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே வந்திருக்கான் மார்க்கெட், அப்படியே இறங்கி வந்திருக்கான். எப்படி வந்திருக்கான்னு பாருங்க, கத்தி மாதிரி கீழே வந்திருக்கான். அப்போ இந்த லெவலை நம்ம பிடிச்சி பழகிக்கணும். இப்படி தான் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் நம்ம ட்ராக் பண்ணணும். அடுத்த வீடியோவில் நம்ம வந்து ட்ரெண்டை பற்றி பார்ப்போம். இது வரைக்கும் பார்த்த விஷயம் எல்லாமே வந்து நம்மளுக்கு ட்ரேடுக்கு ஒன் ஹவரில் பார்த்துருக்கோம், ஃபைவ் மினிட்ஸில் ட்ரேடுக்கு எப்படி நம்ம செட் பண்ணி ட்ரேடு எடுக்கிறதுங்கிறதுக்காக பார்த்துருக்கோம். இந்த பதிவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இந்த இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெஃபர் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.